வணக்கம் நண்பர்களே, சிபிடி கணிக்கமா ரியல் எஸ்டேட் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட்டுங்க. கிணறு போர் சர்வீஸோடு இருக்குங்க. கிணறு மட்டும் இருக்குங்க, போர் இல்லை. இது பார்த்தீங்கன்னா இருவழி பாதைங்க, புறம்பகல் பாதை. அது இல்லாமல் ஆப்போசிட் சைடு அந்த சைடு பத்தடி பாதை வந்து அவர் சொந்தமாக வாங்கியிருக்கிறாரு, பட்டா நிலத்தில் வாங்கியிருக்கிறாருங்க. இருக்குதாங்க ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட்டு. டிராக்டர் உழவெடுத்துக்கு பார்த்தீங்களா அந்த லேண்டுங்க. கிணறு மட்டும் சர்வீஸோடு இருக்குங்க. கிணறு தண்ணி பிரச்சனை இருக்குது. இந்த பனை மரத்து வரைக்குங்க பவுண்டரி லைன். மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட் நல்லா செம்மண் பூமிங்க. பூமி நல்லா இருக்குது பாருங்கள். பக்கத்தில் ரோடு பேஸ், பக்கத்தில் ரோடு இருக்குங்க. ஒரு காடு தள்ளி. ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட் விலை. இது வரைக்கும் பூமி பூமி நல்லா இருக்குங்க. நல்லா செம்மண் பூமி, அருமையான பூமி. கிணறு சர்வீஸுங்க இது. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலால் இருக்குது பாருங்கள். நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. நல்லா தண்ணி வந்து என்றைக்குமே ட்ரை ஆகாது இந்த ஏரியாவில். இது வந்து விலைக்கு வாங்கின பாதைங்க, பட்டா பாதை. அது வந்து புறம்புகழ் பாதை. பத்தடி பாதை. கட்டோடு பேசலைங்க. இது வந்து விலைக்கு வாங்கின பாதை, பத்தடி பாதை விலைக்கு வாங்கியிருக்கிறாரு. அது வந்து அந்த பாதை முதல்ல காட்டின பாதை பார்த்தீங்கன்னா புறம்புகழ் பாதை. லேண்டுக்கு இருவழி பாதை இருக்குதுங்க. இதன் விலை மொத்த விலை ஐம்பத்தைந்து லட்சம் சொல்கிறார்கள். பேச்சுவார்த்தை மூலம் விலையை குறைக்க வாய்ப்பு உள்ளன.